Welcome to Chandru Maths. SSC Constable GD 2025 ரெக்ரூட்மெண்ட்டுக்கான medical cut ஆஃப்கான ப்ரெடிக்ஷனுக்காக நம்ம வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கிரியேட் பண்ணியிருக்கோம். இதோட லிங்க் வந்து நான் நம்மளுடைய டெலகிராம் சேனலில், டெலகிராம் குரூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஓகே, பட் இருந்தாலும் வீடியோ போட்டு இன்ஃபார்ம் பண்ண அப்படின்னா எல்லாருக்குமே தெரிய வரும். ஓகே, ஸோ இதை வந்து எஸ்எஸ்சி கான்ஸ்டபிள் ஜிடியில் இப்போ நீங்கள் ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி இருக்கிறவங்க, ஃபெயில் ஆனாலும் கேஸ் போட்டிருக்கிறவங்க மட்டும் ஃபில் பண்ணுங்கள். தமிழ்நாட்டோட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஃபில் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் மற்ற ஸ்டேட்லேருந்து ஃபில் பண்ணாலும் நான் வந்து தமிழ்நாடோட கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா தமிழ்நாடோட சப்ஸ்கிரைபர்ஸும் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. மற்ற ஸ்டேட்டில் இருக்கவங்க ஒரு சிலர் இருக்கிறனால எல்லாரோட டேட்டா இருந்தால் தான் நம்மளால் வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஓகே, இப்போ கேஸ் ஃபைல் பண்ணவங்களுமே வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஏன்னா கேஸ் வந்து இப்போ 100க்கு மேலே ஃபில் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா 100 பேருக்கு மேலே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிறப்போ இதில் கண்டிப்பாக மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து இதில் சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களுமே வந்து இப்போதைக்கு இந்த ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஓகே, உங்களோட பார்ட்டிசிபேஷனை வந்து கொடுத்துருங்க. இது வரைக்கும் கேஸ் ஃபைல் பண்ணலை, நான் இனிமேல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் டெய்லி கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஓகே, ஒரு நாளைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து சொல்லிடுறேன், இனிமேல் நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறதா இருந்தால் தனியாக தான் பண்ணணும். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஓகே, இதான் வந்து அந்த அட்வொகேட்டோட நம்பர். ஓகே, 9444005526. இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக அவர்கிட்ட கால் பண்ணி கூட பேசிக்கலாம். ஓகே, ஸோ கேஸ் ஃபைல் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ஒரு சில டவுட் இருக்குது. நான் கேஸ் ஃபைல் பண்ணனால என்னால் அடுத்த செலெக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா? ஏன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வருது. கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓகே, கேஸ் ஃபைல் பண்ணுறனால உங்களுக்கு அகெயின்ஸ்டாக எதுவும் பிளாக் மார்க் மாதிரி ஆயிருமா? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நிறையா ஸ்டேட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் கேஸ் ஃபைல் பண்ணனால மெடிக்கல் போஸ்ட்போண்ட் ஆகுமா? அந்த மாதிரி ஆகாது. ஓகே, மெடிக்கல் நடக்கிறனால கேஸ் ஃபைல் பண்ணவங்களை வந்து செலெக்ஷன் பண்ணாமல் இருப்பாங்களான்னு கேட்டால் அந்த மாதிரியும் கிடையாது. இப்போ மெடிக்கல் நடந்துருச்சு, ஃபைனல் ரிசல்ட்டே வந்தாலும் எத்தனை பேர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களோ அவங்க அவங்களுக்கான ஒரு ஒரு சீட் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகே, ஸோ கேஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து உடனே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணணும். உடனே கொஞ்ச நாளுக்குள்ளே வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த் தான் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே உங்களை வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஜாயின் பண்ண வைக்கணும். இதில் வித்துகள்டில் வச்சுட்டு ரொம்ப நாள் ஆக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா கோர்ட்டில் வந்து இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்படின்னாலும் அதை அவங்க வந்து வயலேட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேஸ் ஃபைல் பண்ணுறவங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் வந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கான சீட் வந்து அங்கே இருக்க தான் செய்யும். உங்களுக்கு ஒரு சீட் வந்து அவங்க ஒதுக்கி வச்சுருப்பாங்க, அதில் உங்களை தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அடுத்து உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறப்போ ஒருவேளை ஃபிசிக்கலுக்கு வந்து இன்னொரு சான்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெடிக்கல் கண்டக்ட் பண்ணிவிட்டு உங்களை உள்ளே எடுப்பாங்க. ஓகே, மெடிக்கல்லையும் அப்போ நம்ம கேஸ் ஃபைல் பண்ணனால நம்மளுக்கு அகைன்ஸ்டாக எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு பயப்பட வேண்டாம். பண்ணால் மறுபடியும் ஃபைல் பண்ணுவோம் அப்படிங்கக்கூடிய பயம் அவங்களுக்கு இருக்கும். ஓகே, ஸோ அப்படின்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். ஸோ 100 பேருக்கு மேலே ஃபைல் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக இதில் எல்லாருக்குமே வந்து சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு தான் அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஹைட்டுக்கு யாரெல்லாம் வந்து இந்த 0.5 அந்த டிஃப்ரென்ஸில் வந்து ஃபெயில் ஆயிருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து திரும்ப மெஷர் பண்ணக்கூட மாட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து அப்படியே வந்து அவங்க ஃபிசிக்கல் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மெடிக்கலுக்கு வந்து அவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, அந்த மாதிரி தான் நடக்கும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த லிங்க்கை வந்து, அதாவது இந்த சர்வே ஃபார்முக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட நேம், ஓகே, உங்களோட ஃபுல் நேம் என்னவோ அதை வந்து கொடுத்துருங்க. உங்களோட ரோல் நம்பர் என்னவோ அதை கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் கொடுங்க. ஓகே, அடுத்து ஸ்டேட் வந்து நீங்கள் தமிழ்நாடா வேறு ஸ்டேட்டா அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத கொடுங்க. நீங்கள் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத செலெக்ஷன் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து அப்ளை பண்ணுற டைமில், இப்போ இருக்கிற ஏஜ் கிடையாது, அப்ளை பண்ண டைமில் உங்களுக்கு வந்து 18லேருந்து 23க்குள்ளே இருந்துச்சா, 23க்கு மேலே இருந்துச்சா அப்படிங்கிறத கொடுங்க. அடுத்து ஃபிசிக்கல் ரிசல்ட் நீங்கள் பாஸா ஃபெயிலா, ஃபெயில் ஆகி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா, இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். சந்திரமா ஸ்டூடெண்டா இல்லையா அப்படிங்கிறதுல வந்து எஸ் இல்லைனா நோ கொடுங்க. ஓகே, ஸோ சிம்பிள். இதை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்கள். எல்லாரும் ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கப்புறம் மினிமம் ஒரு 2000 பேராச்சும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் வந்து எவ்வளோ கட் ஆஃப் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ரெஸ்பாண்ட் வந்த அந்த லிஸ்ட்டையுமே வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, டெலகிராம் சேனலில் கொடுக்குறேன். ஏன்னா நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ பேர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, நம்மளுக்கு மேலே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்ம கேட்டகரியில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best. Thank you.